மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 91. சூரியன். ஆயத்து 1 முதல் 15 வரை. சூரியன் மீதும் அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக, அதனைத் தொடர்ந்து வரும் சந்திரன் மீதும் சத்தியமாக, பகல் வெளியாகும்போது அதன் மீதும் சத்தியமாக, மூடிக்கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக, வானத்தின் மீதும் அது அமைந்திருப்பதன் மீதும் சத்தியமாக, பூமியின் மீதும் அதனை விசாலமாக ஆக்கியிருப்பதன் மீதும் சத்தியமாக, ஆன்மாவின் மீதும் அதை செவ்வையாக்கியவனின் மீதும் சத்தியமாக. அப்பால் அவன் அதற்கு தீமையையும் நன்மையையும் பிரித்து அறிவித்தான். அதனை பேணிக் கொண்டவர் திடமாக வெற்றியடைந்தார். ஆனால் எவன் அதை உதாசீனப்படுத்தினானோ அவன் திட்டமாக தோல்வியடைந்தான். சமூக கூட்டத்தினர் தங்கள் அக்கிரமத்தால் பொய்ப்பித்தனர். அவர்களில் மிக கெட்ட ஒருவன் விரைந்து முன்வந்த போது அல்லாவின் தூதர் அவர்களை நோக்கி, இப்பெண் ஒட்டகம் அல்லாவுடையது, இதனை தண்ணீர் அருந்த விடுங்கள் என்று கூறினார். ஆனால் அவர்கள் அவரை பொய்ப்பித்து அதன் நரம்பை தரித்து விட்டனர். ஆகவே அவர்களின் இந்த பாவத்தின் காரணமாக அவர்களுடைய இறைவன் அவர்கள் மீது வேதனையை இறக்கி அவர்கள் யாவரையும் சரியாக்கிவிட்டான். முடிவை பற்றி அவன் பயப்படவில்லை. அத்தியாயம் 92. இரவு. ஆயத்து 1 முதல் 21 வரை. சூழும் இரவின் மீது சத்தியமாக, பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீது சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் படைத்திருப்பதன் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும். எனவே எவர் கொடுத்து உள்ளச்சத்துடன் நடந்து நல்லவற்றை உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் சுலபமானதை எளிதாக்குவோம்.
ஆனால் எவன் உலோபத்தனம் செய்து அல்லாவிடமிருந்து தன்னை தேவையற்றவனாக கருதுகின்றானோ, இன்னும் நன்மையானவற்றை பொய்யாக்குகின்றானோ, அவனுக்கு கஷ்டத்துக்குள்ளான வழியைத்தான் லேசாக்குவோம். ஆகவே அவன் தவணை வந்துவிட்டால் அவனுடைய பொருள் அவனுக்கு பலனளிக்காது. நேர்வழியை காண்பித்தல் நிச்சயமாக நம்மீது இருக்கின்றது. அன்றியும் பிந்தியதும் முந்தியதும் நம்முடையவையே ஆகும். ஆதலில் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை பற்றி நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கின்றேன். மிக்க துர்பாக்கியமுடையவனைத் தவிர எவனும் அதில் புகமாட்டான். அவன் எத்தகையவன் என்றால் பொய்யாக்கி முகம் திருப்பினான். ஆனால் உள்ளச்சம் உடையவர்தாம் அதிலிருந்து தொலைவில் ஆக்கப்படுவார். தம்மை தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை கொடுக்கின்றார். மேலும் தாம் பதில் செய்யுமாறு பிறருடைய உபகாரமும் தம்மீது இல்லாதிருந்தும் மிக்க மேலான தம் இறைவனின் பொருத்தத்தை நாடியே வெகு விரைவிலேயே திருப்தி பெறுவார். அத்தியாயம் 93. முற்பகல். ஆயத்து 1 முதல் 11 வரை. முற்பகல் மீது சத்தியமாக, ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக. உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் வெறுக்கவும் இல்லை. மேலும் பிந்தியது முந்தியதை விட உமக்கு மேலானதாகும். இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு கொடுப்பான். அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அவன் உம்மை அனாதையாக கண்டு அப்பால் புகலிடம் அளிக்கவில்லையா? இன்னும் உம்மை வலி அற்றவராக கண்டு அவன் நேர் வழியில் செலுத்தினான். மேலும் அவன் உம்மை தேவை உடையவராக கண்டு தேவை இல்லாதவராக ஆக்கினான். எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர், யாசிப்போரை விரட்டாதீர். மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடைகளை பற்றி அறிவித்துக் கொண்டிருப்பீராக.
அத்தியாயம் 94. விரிவாக்கல். ஆயத்து 1 முதல் 8 வரை. நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? மேலும் நாம் உம்மை விட்டும் உம் சுமையை இறக்கினோம். அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. மேலும் நாம் உமக்காக உம்முடைய ஞானத்தை மேலோங்கச் செய்தோம். எனவே நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. எனவே நீர் ஓய்ந்து போனதும் முயல்வீராக. மேலும் முழு மனதுடன் உம் இறைவன் பால் சார்ந்து விடுவீராக. அத்தியாயம் 95. கனிவகை. ஆயத்து 1 முதல் 8 வரை. அத்தியின் மீதும் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக, சினாய் மலையின் மீதும் சத்தியமாக, மேலும் அபயமளிக்கும் இந்நகரத்தின் மீதும் சத்தியமாக. திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம். பின்னர் அவனை தாழ்ந்தவைகளில் மிக்க தாழ்ந்தவனாக ஆக்கினோம். எவர்கள் நம்பிக்கையுடன் நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களைத் தவிர அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலி உண்டு. எனவே பின்னர் தீர்ப்பு நாளை பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்? அல்லாஹ் தீர்ப்பு செய்வோரிலெல்லாம் மிக மேலாக தீர்ப்பு செய்பவன் அல்லவா? அத்தியாயம் 96. இரத்தக்கட்டி. ஆயத்து 1 முதல் 19 வரை. படைத்த உம்முடைய இறைவனின் பண்புகளைக் கொண்டு அறிவீராக. இரத்தக்கட்டி என்ற நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். அறிவீராக, உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவனே எழுதுகோலைக் கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாததையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். எனினும் நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகின்றான். அவன் தன்னை தேவையற்றவன் என்று காணும்போது நிச்சயமாக அவன் மீளுதல் உம்முடைய இறைவன் பாலே இருக்கிறது.
தடை செய்கிறானே, நீர் பார்த்தீரா? ஓர் அடியாரை அவர் இறை கட்டளைக்கு அடிபணிந்த போது நீர் பார்த்தீரா? அவர் நேர் வழியில் இருந்து கொண்டும் அல்லது அவர் உள்ளச்சத்தை கொண்டு ஏவியராக இருந்தும் அவரை அவன் பொய்யாக்கி புறக்கணித்தான் என்பதை நீர் பார்த்தீரா? நிச்சயமாக அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அப்படியல்ல, அவன் விலகிக் கொள்ளவில்லையானால் நிச்சயமாக நாம் முன்னெற்றி ரோமத்தை பிடித்து அவனை இழுப்போம். தவறிழைத்து பொய்யுரைக்கும் முன்னெற்றி ரோமத்தை. ஆகவே அவன் தன் சபையோரை அழைக்கட்டும், நாமும் நரகத்தின் காவலாளிகளை அழைப்போம். அவனுக்கு நீர் வழிபடாதீர். இன்னும் உம் இறைவனை முழுமையாக பின்பற்றுவீராக. இன்னும் நெருக்கமாக ஆகிவிடுவீராக. அத்தியாயம் 97. கண்ணியமிக்க இரவு. ஆயத்து 1 முதல் 5 வரை. நிச்சயமாக நாம் அதை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம். மேலும் அந்த கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? அந்த கண்ணியமிக்க இரவு 1000 மாதங்களை விட மேன்மையானதாகும். அதில் வானவர்களும் ஆன்மாவும் தம் இறைவனின் கட்டளையின்படி சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர், சாந்தமும் சமாதானமும் கொண்டு. அது எழுப்பப்படும் நேரம் வரையிலாகும். அல்ஹம்துலில்லாஹ்.